Our civilization one step further. So when they said the Rotary Club of Madras has to give that award, I politely declined. I said, I'm very sorry, and I don't think I'm not the fittest person to receive any award from this club. Sometime later, they contacted me again stating that Padma Subramaniam அம்மா அவங்களுக்கு இந்த விருது கொடுக்குறோம். I said, I'm the most happiest person on earth. ஏன்னா ஒரு விருதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். ரொம்ப யோசிச்சு இந்த விருதுக்கு நீங்கள் ரொம்ப ஆராய்ஞ்சு அம்மா அவர்களுக்கு 170 விருதுகளை தாண்டிய ஒருவருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. I'm extremely extremely delighted and happy, madam, because நீங்கள் ஆர்ட்டை பற்றி பேசும் பொழுது அம்மா அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாங்க, a good art has to educate us, அதை தாண்டி it has to enlighten us. I always believe இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு படி போகும் பொழுது a good art will create good human being, a good human being will create a good society, a good society will create a good country. அது எல்லாத்துக்கும் அடிப்படை பார்த்தீங்கன்னா கலாச்சாரம், ஆர்ட். அதனால தான் நம்முடைய பத்மா விருதுகள் ஒரு ஒரு ஆண்டும் பார்க்கும் பொழுது 85%, 85%, approximately 90% you can push of those awards are given to art and culture. The rest 10% தான் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், டிஸ்டிங்ஷன் வேற வேற ஃபீல்டில் கொடுப்பாங்க. 90% is almost given to arts and culture because people like அம்மா, they give a meaning to life. நாம் எல்லாம் வாழ்க்கை வாழ்கிறோம், we are a doctor, we do many things in life. They give meaning and purpose to our life. என்னதான் நம்ம டயர்டாக இருந்து ஒரு சேர்ல உட்கார்ந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்க பண்ணக்கூடிய அதை பார்க்கும் பொழுது we understand why we are human being. We get the feeling Navarasa, we get the feeling happiness, sadness, sorrow, எல்லா விதமான விஷயங்களும் நம்ம கிடைச்சி வெளியே போகும்போது we become a better person. அதனால் art and culture has to transcend language, state boundary, country boundary. அதெல்லாம் தாண்டி போகும் பொழுது மட்டும்தான் அந்த கலாச்சாரத்துக்கும் அந்த ஆர்ட்டுக்கு ஒரு மரியாதைங்க. இன்னைக்கு அம்மா பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் மேடம் அவங்க அதையெல்லாம் தாண்டி போயிட்டாங்க. 30+ கண்ட்ரீஸில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Wherever she went, she always kept our Bharatiya civilization flag flying high and she never let down our culture. ஒரு ஸ்ட்ராங் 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 நேஷனலிஸ்ட் அவங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னும் முக்கியமானது இன்னைக்கு அவங்க இருக்கக்கூடிய அந்த